தர்மபுரி தொகுதியில சிட்டிங் எம்பி செந்தில்குமாருக்கு சீட்டு கொடுக்காம துரத்தி அடிச்சிருக்கு திமுக. நீ எல்லாம் நின்னா டெபாசிட் கூட வாங்க முடியாதியான காது படமே பேசுறாங்களாம். பேரன்பிற்குரிய தோப்புல் கொடுத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறேன்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்கு. இந்த வேட்பாளர்கள் பட்டியலை பார்த்தாலே தெரியும் திமுக பாமகவை பார்த்து எந்த அளவுக்கு பயந்து கிடக்குதுன்னு. அதை குறித்து அப்புறம் விரிவா பேசுவோம். அதற்கு முன்னால நம்ம அண்ணன் தருமபுரி செந்தில் அவர்களை, பாவ மனுஷன், சீட்டு தரல. ஏன் சீட்டு தரலன்னு கேட்டா, யோ அந்த ஆள் நின்னா டெபாசிட் கூட கிடைக்காதியா, அந்த ஆள் நின்று என்னத்த பண்றது, பாமக வேற தருமபுரியில் நிற்கிறாங்க, வேற யாரையாவது நிப்பாட்டினா டெபாசிட்டாவே கிடைக்கும். இது வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம போற வர இடத்துலலாம் அத்தனை பேர்ட்டையும் வாங்கி கட்டிட்டு வந்திருக்கு. தொகுதி மக்கள்லாம் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. இதுல நான் இவரை நிப்பாட்டி நாங்கள் அசிங்கப்படுறதால திமுக காரங்களே கேட்குறாங்களா? இவர் சும்மா இருக்க வேண்டியதானே. கடைசியா ஒன்று விட்டாரு பாருங்க, அதுதான் வாடகை வீட்டுல இருக்கிறாராம். யாரு? நீங்க வாடகை வீட்டுல இருக்கிறீங்க. எப்பா வடிவேல் கவுண்டர் அவருடைய பேரனே, நீங்க வாடகை வீட்டுல இருக்குன்னு சொல்றது உங்க குடும்பத்துக்கு கௌரவமா இருக்குமா? தர்மபுரியில எப்பேற்பட்ட குடும்பம், அந்த குடும்பத்தினுடைய பேரை கிடக்கிறதுக்குன்னே வந்து நின்று அந்த குடும்பத்தாருக்கும் கஷ்டத்தை கொடுத்து, அவங்க குடும்பத்துக்காரங்களேங்க, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களே, ஏன் நீ சும்மாவே இருக்க மாட்டியா? நம்மளுக்கு வன்னியர் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து எத்தனை பேரை வாழ வச்சார் மருத்துவர் ஐயா அவர்கள். உனக்கு எம்பி சீட்டு தூக்கி போட்டான்றதுக்காக என்னென்ன பேச்சு பேசுற? அவன் ஆதாயத்தோட திமுக காரன் கொடுத்தான், நீ பம்மிட்டு கிடக்க வேண்டியதானே. நீ தேவையில்லாம பாமக பத்தி பேசுற. இந்த தொகுதி மக்களுக்காக எதையாவது பத்தி பேசியிருந்தா நியாயம். எப்ப பார்த்தாலும் பாமக பத்தி ஐயா நீ பேசுன, அவன் ஏதாவது தூக்கி கொடுப்பான், அடுத்த தடவை சீட்டு வாங்கி வைப்பான் அப்படின்னு நினைப்பான். உனக்கு அடிச்சு விட்டான் திமுக. அப்புறம் இவரை புரட்சி புடலங்க அதெல்லாம் பண்ணுவாரு. எங்கேயாவது பூஜைலாம் நடத்தினா எங்க ஃபாதர் யார் இல்லை, எங்க இமாம் இல்லை, எப்படி நீங்க இந்து முறைப்படி மட்டும் நடக்கலாம் அப்படின்னு வேற கேள்வி கேட்பாரு. நீ மூட நம்பிக்கையை ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சி அப்படின்னா எந்த இதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லணும். நீ ஏன் ஃபாதர் யாரும் இல்லை இமாம் இல்லைன்னா உனக்கு வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். மதவாதத்தை நீ தானே கலப்பிய விடுற. அது விளம்பரம் எங்க போனாலும் எவனையாவது வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு சேனல் வச்சுக்கிட்டு அதுக்கெல்லாம் காசை கொடுத்துட்டு இவரா பேசி தள்ளுறது, இவரா பேசி தள்ளுறது.
போன வாட்டி குருட்டு மேனிக்கு ஜெயிச்சுட்டு வந்துட்டாப்புல மனுஷன். அதுக்கு காரணம் அந்த ட்ரக்கு ட்ரக்ஸ் கும்பல்லாம் இருக்குல்ல, இந்த மாஃபியா கும்பல், ட்ரக்ஸ் மாஃபியா கும்பல்லாம், அதெல்லாம் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வீழ்த்தணும்னு பல லட்சம் கோடியை கொட்டி இறைச்சான். அதுல இது குருட்டு மணிக்கு இது ஜெயிச்சு வந்துடுச்சு. இது ஜெயிச்சு வந்துட்டு பண்ண அலப்பறை இருக்கு பாருங்க, அந்த அலப்பறைக்கு தான் அனுப்பிச்சு விட்டானோ வீட்டுக்கு. ஒரு சீட்டு மரியாதைக்காக என்ன எங்க என்ன அடிமை மாதிரி கிடந்தாருங்க திமுக. அடிமை அடிமையோட கீழே கிடந்தாருங்க. என்ன முட்டு கொடுத்தாரு, உசுரை கொடுத்து முட்டு கொடுத்தாரு. அதுவும் திருமாவளவன் அவர்கள்லாம் அப்படியே கட்டி பிடிச்சி பார்க்குறாங்க அந்த இணைப்பு அப்படியே. இதெல்லாம் ஐயோ, திருமாவளவன் கூட அவங்களுக்காக கேட்கல. ரொம்ப ரொம்ப கேவலமா போச்சுங்க, ரொம்ப கேவலமா போச்சு. எங்களுக்கு எதிர்க்க யாருன்னாலும் சரி, அவங்க எல்லாமே டம்மி பீஸ் தான். ஆனா நீ ரொம்ப பெரிய டம்மி பீஸா இருப்ப, உன்னை அடிச்சு வீழ்த்தணுமேன்னு நினைச்சோம், உனக்கு ஒரு சம்பவம் செய்யணுமே நினைச்சோம், போச்சே. நீ நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு தோல்வியை கிடைக்கும்னு நினைச்சோமே, போச்சே. அந்த ஆதங்கம் தான் எங்களுக்கு. தருமபுரி செந்தில் அவர்களுக்கு திமுக திருப்பி ஒரு பாடம் நடத்திருக்கு. இனிமேட்டாவது திருந்துவாரான்னு பார்ப்போம். நன்றி.